மதுரை மாவட்டம் மேலூரில் முல்லை பெரியாறு ஒருபோக பாசன விவசாயிகள் நலச்சங்க நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் அதன் தலைவர் முருகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மேலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஒருபோக பாசன விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் பங்கேற்றனர். முல்லை பெரியாறு நீர்பிடிப்பு பகுதிகளில் சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவை மீறி புதிய அணை கட்ட முயற்சி மேற்கொள்ளும் கேரள அரசை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
முல்லை பெரியாறு அணை பலமாக உள்ளது என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அந்த தீர்ப்பு நீதியரசர் திரு ஆனந்த் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட மூவர் குழு பல்வேறு தொழில்நுட்ப குழுக்களின் ஆலோசனையை பெற்று அணை ஸ்ட்ராங்காக உள்ளது என்ற தீர்ப்பை பெற்று அதற்கு பின் தான் உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியது. அந்த தீர்ப்பை பெற்ற பின்பும் கேரள அரசு அரசியல் செய்வதற்காக அணை பலமாக உள்ளது, புதிய அணை கட்ட வேண்டும், இந்த அணை இருந்தால் எங்கள் மக்களுக்கு பாதிப்பு வரும் என்று பொய்யாக மத்திய அரசை அணுகி ஒரு புதிய அணை கட்ட மனு தாக்கல் செய்துள்ளதாக அறிந்தோம். இது விவசாயிகளிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கூறிய பின்பும் தேவையில்லாத தமிழக விவசாயிகளை பாதிக்கும் வகையில் கேரள அரசு செய்யும் இந்த நடவடிக்கையை கண்டித்து நாம விவசாயிகள் எல்லாம் மேலூர் பகுதி விவசாயிகள் என்ன போராட்டங்கள் செய்வது என்று நாங்கள் கலந்து ஆலோசித்தோம். அதன் முடிவில் வரும் 30ஆம் தேதி மேலூரில் ஒரு கேரள அரசை கண்டித்தும் மத்திய அரசையும் தமிழக அரசையும் இந்த புதிய அணை கட்டும் முயற்சியை தடுத்து நிறுத்த வேண்டியும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக முடிவு செய்துள்ளோம். அதில் எங்கள் விவசாயிகள் பெருந்திரளாக கலந்து கொள்வார்கள். இதில் தயவு செய்து மத்திய அரசு நாட்டின் இறையாண்மையையும் ஒற்றுமையையும் கருதி இந்த பிரச்சனையை கவனமாக கையாண்டு அனுமதி வழங்கக்கூடாது என்று எங்கள் விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இல்லாவிட்டால் தமிழகத்தில் பல்வேறு போராட்டங்கள் வெடிக்கும். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நிறைய கும்மிடிமேட்டிலிருந்து தமிழகமே ஸ்தம்பித்தது. ஆகவே தமிழக அரசை இந்த விஷயத்தில் தீவிர நடவடிக்கை எடுத்து கேரள அரசின் நடவடிக்கையை கட்டுப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் போராட்டம் 30ஆம் தேதி போராட்டத்தோடு முடியாது. அதற்கு பின்பு கடையடைப்பு, ஊர்வலம், பேரணி என்று பல கட்டங்களை தாண்டி செல்லும். ஆகவே இதில் மத்திய அரசு கவனம் செலுத்தி நீங்கள் தான் தீர்ப்பு கூறும் இடத்தில் இருக்கிறீர்கள், ஆகவே இதை நிராகரிக்க வேண்டும். கேரள அரசும் தமிழக விவசாயிகள் நலன் கருதி இந்த பிரச்சனையை இத்தோடு விட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.